Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். முத்து, மீனா, ரவி, சுருதி எல்லாரும் மனோஜ் ரோஹிணிக்கு இருக்க பிரச்சனையை தீர்த்து வைக்கலாம்னு சொல்லிட்டு மனோஜை மாடிக்கு கூப்பிட்டு பேசி பார்த்தாங்க. இருந்தாலும் மனோஜ் வந்து அவங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி இவங்க மேலே சந்தேகப்பட்டு பேசிட்டு போயிட்டாங்க. இப்போ முத்து ஒரு ஐடியா பண்ணார். மீனாவோட ஏடிஎம் கார்டை வந்து இப்போ விஜயா கிட்ட கொடுத்தா எல்லா பிரச்சனையும் வந்து அண்ணாமலைக்கு தெரியும், அதனால் இது தீர்ந்துரும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சு அந்த மாதிரி எல்லாம் செஞ்சார். இப்போ அண்ணாமலைக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் விஜயாவை கேள்வியான கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. நிறையா ஃபன்களாட்டம், அதே நேரத்தில் கொஸ்டின் ஆர்கியூமெண்ட்லாம் போனாலும் இப்போ கரெக்டான நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ மனோஜ் ஒரு பக்கத்து இந்த மாதிரி எகென்ஸ்டாக பேசிக்கிட்டு இருக்கும்போது ரோகிணி பார்த்தா ட்விஸ்ட் அடித்த மாதிரி என்னோட கார்டை அத்தைக்கிட்டே இருக்குது, அதாவது விஜயா கிட்டே இருக்கட்டும், நான் இனிமேல் எனக்கு தேவையான காசு எதுவும் தேவைன்னாலும் நாங்கள் வாங்கிக்கிறேன், சம்பாதிக்கிற காசை நான் விஜயா கிட்ட கொடுக்குறேன்னு சொன்னதுமே இப்போ பார்த்தா அப்படியே கதையே மாறி போச்சு. எல்லாத்துக்கும் பார்த்தா ஒரு அவமானம் மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் முத்து கூட பார்த்தோம் அப்படின்னா நான் செம்மையாக பல்பு வாங்கிட்டேன், அசிங்கப்பட்டேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி இன்றைக்கான எபிசோடில் அப்படியே ஃபன் கலாட்டா பண்ணார். ஆனால் இதுக்கு பின்னாடி பெரிய ஒரு திட்டம் ரோகிணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது இப்போதைக்கு யாருக்கும் புரியல அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் மனோஜ் பார்த்தோம் அப்படின்னா அவங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனதுனால தான் ரோகிணி வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட்லாம் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ அருண் போலீஸ் இருக்காங்களா, அவங்க வந்து இப்போ சீதாவை லவ் பண்ணுற விஷயத்த மீனா கிட்ட சொல்லிட்டாங்க. அடுத்து பார்த்தா அந்த அவங்க முருகன் சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்களா, முத்துவோட ஃப்ரெண்டு, அவங்க பேசும்போது கூட அவங்களுக்கு ஃபைன் போட்டாங்க இன்றைக்கான எபிசோடில். அவர் பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸராக இருக்கார். ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி மீனாவும் அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு இருக்கும்போது இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வராங்க. 3 பேராக பைக்கில் வரும்போது இப்போ அந்த அருண் போலீஸ் வந்து இப்போ மீனாவோட பைக்குக்கு வந்து ஃபைன் போட்டுறாரு. மீனா வந்து அந்த அதாவது அருண் போலீஸ் வந்து ஏற்கனவே அவங்க வீட்டுக்காரர் கூட வம்பு வளர்த்தவர் அப்படிங்கிற விஷயத்தில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபைன் அமௌண்ட்டை கட்டிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போ அருண் போலீஸ் மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா சீதாவை பார்த்து பேசுகிறாரு. சீக்கிரமாக அந்த மாதிரி வீட்டில் சொல்லும்போது எங்கள் அக்கா கிட்ட சொல்லிட்டேன், அடுத்து ஒரு தடவை நான் சொல்லும்போது இந்த மாதிரி நம்மளாம் சேர்ந்து இந்த விஷயமா பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சீதா சொல்கிறாங்க. இது ஒரு பக்கத்து ஒரு ட்ராக்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூமெண்ட்டை பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் சூப்பரான ஒரு ப்ரொமோவாக காட்டியிருக்காங்க. அது அடுத்து நம்ம பேசலாம். வேற ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம தல அஜித் சாரோட படம் வந்திருக்குல்ல, குட் பேட் அக்லி, அதில் இருக்க ஒரு சீனை எடுத்து பார்த்தோம்னா அடுத்த கதையை நம்ம டேரக்டர் கொண்டு வந்துட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ பார்த்தோம் அப்படின்னா இப்போ சத்யா இருக்காங்கல்ல, சத்யாவை பார்த்தா போதை மருந்து விஷயத்தில் மாட்டி விட்றேன் அப்படிங்கிற மாதிரி சிட்டி வந்து ஒரு பிளான் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. அதை தான் ப்ரொமோவாக காட்டியிருக்காங்க. நம்ம அது சம்மந்தமாக டீட்டெயிலாக அடுத்த ப்ரொமோவில் பேசிடலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைங்கும் போது இதை பேசிட்டோம் அப்படின்னா அப்போ அடுத்த ப்ரொமோவே பேச முடியாது. மொத்தத்தில் ஸ்டோரியை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனாலும் ரொம்பவுமே மசாலா கலவையாக தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா ரோகிணியோட பிரச்சனையில் எதுவும் மாட்டல, அப்படியே ஒரு மாதிரி நார்மலாகவே கொண்டு போகிறதுனால ஒரு சுவாரஸ்யம் கொஞ்சம் குறைவாக இருக்க மாதிரி தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன பண்ணுறாங்க, எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை மாற்றுறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.